Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் கிச்சன் வேலைகளை ரொம்ப ஈஸியாக குயிக்காக முடிக்கிறதுக்கு தேவையான ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். சமைக்கிறப்போ புளியை ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு புளி எடுத்து அதை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நல்ல தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு சிம் ஃப்ளேமில் லைட்டாக பபிள்ஸ் வர அளவுக்கு பாயில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பபிள்ஸ் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் புளி கரைசல் ரெடி ஆயிரும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது புளி நல்லா சாஃப்டாக இருக்கும். சூடான தண்ணியில் இருக்கிறதுனால சாஃப்டாக இருக்கும். கைவிட்டு கரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக புளி கரைசல் ரெடி பண்ணிடலாம். எப்பயாவது புளி ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். எப்பயுமே மண்சட்டி யூஸ் பண்ணி ஏதாவது ரெசிபி செய்கிறீங்க அப்படின்னா அது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணும்போது இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக நான்வெஜ் செய்யும் போது மறக்காமல் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு, அரிசி மாவு, கடலை மாவு ஏதாவது ஒரு மாவை உள்ளே போட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதை யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடும் போது உள்ளே நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்க்கிற மாதிரி இருக்கும். ஆயில் பிசுபிசுப்பு தன்மை இருந்தாலோ இல்லைனா ஏதாவது நான்வெஜ் செய்யும் போது அந்த வாசனை இருந்தாலோ சுத்தமாக நமக்கு போயிடும். எப்பயுமே மண்சட்டி பாத்திரங்களை மட்டும் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணக்கூடாது. நார்மலாக இந்த மாதிரி மாவு யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நார்மலாக லிக்விட் போட்டு ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி தேய்ச்சிங்கன்னா மண்சட்டியில் சீக்கிரமாக கீறல் விழுந்துடும். ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் மண்சட்டி புதுசு போலவே அப்படியே இருக்கும். செய்கிற ரெசிபியும் நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ணிக்கலாம். மண்சட்டியில் கீறல்கள் விழாமல் சீக்கிரமாக உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மண்சட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணி நல்லா இந்த மாதிரி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வருஷத்துக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மண் பாத்திரங்கள் யூஸ் பண்ணி எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக நான்வெஜ் ரெசிபிலாம் செய்யும் போது இந்த மாதிரி மண் பாத்திரங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ருசியாக சமைக்கணும், அதே சமயத்தில் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மண் பாத்திரங்களை அடிக்கடி யூஸ் பண்ணிக்கோங்க. மண்சட்டி பாத்திரங்களில் ஏதாவது ரெசிபி செய்யும் போது அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா அதை ரொம்ப நேரம் போட்டு தேய்ச்சிட்டு இருக்காமல் அதை நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ப்ராப்பராக வாஷ் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். பாலை வந்து காய வைக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஏதாவது ஒரு வேலையாக போகிறீங்க, இல்லைனா சம்டைம்ஸ் வந்து மறந்துடுறீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பயுமே பால் காய வைக்கும் போது ஹை ஃப்ளேமில் வைக்கிறீங்க அப்படின்னா மேலே இந்த மாதிரி சப்பாத்தி உருட்டுற கட்டை அப்படி இல்லைன்னா மரக்கரண்டி ஏதாவது வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா பால் நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் இருந்தாலுமே அது காஞ்சி மேலே வரும்போது இந்த மரக்கரண்டிலேயோ இல்லைன்னா சப்பாத்தி உருட்டுற கட்டையிலையோ படும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பால் அப்படியே உள்ளே போயிடும், கீழே சிந்தாமல் இருக்கும். பால் கொதித்து இந்த மாதிரி மேலே வர்றப்போ சில பேர் வந்து அப்படியே ஊதி விடுவாங்க. அந்த மாதிரி ஊதுறதுக்கு பதிலாக அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது ரொம்பவே கெடுதி. அதுக்கு பதிலாக இந்த சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். இதுக்காக நான் முட்டைகோஸ் தான் எடுத்திருக்கிறேன். எப்பயுமே முட்டைகோஸை வந்து கட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், நடுவில் வந்து ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மற்ற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக நறுக்கி எடுத்துடலாம். ஆனால் இந்த மாதிரி முட்டைகோஸை மட்டும் பெருசாக வாங்கிட்டோம் அப்படின்னா அதை கட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு இந்த ஒரு சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஈஸியாக கட் பண்ணிடலாம். முட்டைகோஸில் மேலே இருக்கிற ஒரு லேயரை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணுறதுக்காக பெரிய மிக்ஸி ஜார் தான் எடுத்துருக்கிறேன். அதிகமான குவான்டிட்டியில் கட் பண்ண போகிறதுனால பெருசாக எடுத்துருக்கிறேன். இதே நீங்கள் கொஞ்சமாக செய்ய போகிறீங்க அப்படின்னா சின்ன மிக்ஸி ஜார் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு இதை பல்ஸ் மோடில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு கிரைண்ட் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பூ மாதிரி துருவி எடுக்கலாம். முட்டைகோஸை நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணும்போது பெரிய முட்டைகோஸை அப்படியே கட் பண்ண முடியாது. ரஃப்பாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி எடுப்போம். கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷமாவது நமக்கு டைம் தேவைப்படும். அந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணும் போதே மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷத்தில் செய்ய வேண்டிய வேலையை ரெண்டு செகண்டில் முடிச்சிடலாம். கத்தி வச்சு முட்டைகோஸை நறுக்கிட்டு வேக வைக்கும் போது கொஞ்சமாவது நமக்கு டைம் தேவைப்படும். ஆனால் இந்த மாதிரி நல்லா பூ மாதிரி துருவிட்டு நம்ம செய்யும் போது ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். வேகிறதுக்கும் ரொம்ப அதிகமாக டைம் தேவைப்படாது, ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப குயிக்காக கட் பண்ணி குக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நறுக்கி எடுத்து செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிற டைமும் நமக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பெரிய ஃபேமிலியில் அதிகமான மெம்பர்ஸ்க்கு குக் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய முட்டைகோஸை கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு அதிகமாக டைம் தேவைப்படும். ஸோ அதனால் இந்த மாதிரி பெரிய முட்டைகோஸ்லாம் வாங்கி அதிகமான மெம்பர்ஸ்க்கு சமைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பல்ஸ் மோடில் மிக்ஸி ஜார் யூஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ரெண்டு செகண்டில் நம்முடைய வேலை முடிஞ்சிடும். இந்த டிப் நீங்கள் யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கட் பண்ணுற டைமில் நீங்கள் குக் பண்ணியே முடிச்சிடலாம். ஒரே ஒரு கேரட் எடுத்துருக்கிறேன் மீடியம் சைஸில். இதோடைய ஸ்கின்னை வந்து பீல் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே முட்டைகோஸ் செய்யும் போது வெறுமனே முட்டைகோஸ் மட்டுமே போட்டு செஞ்சோம் அப்படின்னா ஒரு சில பேருக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒரு வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கேரட் சேர்த்து செய்யும் போது முட்டைகோஸுடைய டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கேரட்டையும் தோல் சீவிட்டு ரஃபாக சாப் பண்ணிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு செகண்டில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பூ மாதிரி துருவி எடுத்துடலாம். ஒரு சில வெஜிடபிள்ஸை நம்ம ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பூ மாதிரி துருவிட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு முட்டைகோஸ் பொரியல் பிடிக்காது. ஸோ அந்த மாதிரி பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக கேரட் சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எப்பயுமே பொரியல் அவியல்லாம் செய்யும் போது தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் கொஞ்சம் சூடானதும் கடுகு உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க.
இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு ஏற்றா போல் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எந்த வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி பொரியல் பண்ணாலுமே வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பண்ணிங்கன்னா பொரியலோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே பொரியல் செய்யும் போது வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதக்கிட்டு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நறுக்கி வச்சிருக்கிற முட்டைகோசையும் கேரட்டையும் இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். முட்டைகோஸ் செய்யும் போது நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு செய்யுங்க. முட்டைகோஸில் ஒரு பச்சை வாசனை வரும், அதனாலேயே சில பேருக்கு பிடிக்காது. அதனால் நல்லா வதக்கிட்டு செய்யுங்க. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷமாவது ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு முட்டைகோஸை நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை சுத்தமாக வரவே கூடாது. அப்போ தான் பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொரியலை பொறுத்த வரைக்கும் மிளகாய் தூளை நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இதில் சேர்த்துருக்கிற அந்த பச்சை மிளகாயோடைய காரம் மட்டும்தான். ஸோ அதனால் ஸ்டார்டிங்லேயே உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற போல் பச்சை மிளகாயை சேர்த்து அதுக்கு ஏற்ற போல் வதக்கிக்கோங்க. இந்த பொரியலில் எந்த விதமான மசாலா பொருட்களும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. வெறும் பச்சை மிளகாய் மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இதை நம்ம கட் பண்ணிட்டு சேர்க்கலை, மிக்ஸி ஜாரில் போட்டு துருவிட்டு சேர்த்துருக்குறோம். ஸோ அதனால குக் பண்ணுற டைம் ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். சீக்கிரமாக வெந்துடும். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். துருவிட்டு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். அதே போல் சிம் டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேக வச்சிங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக காய் வெந்துடும். தண்ணி நல்லா சுத்தமாக ட்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எப்பயுமே பொரியலுக்கு கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். கடைசியாக ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். எப்பயுமே பொரியலுக்கு தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி முட்டைகோஸ் பொரியல் செய்யும் போது தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, டேஸ்டியான முட்டைகோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட பேக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி கூட நீங்கள் சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணிக்கலாம். முட்டைகோஸ் பொரியல் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப குயிக்காக கட் பண்ணி குக் பண்ணி முடிச்சிடலாம். இந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் இல்லை, எந்த வெஜிடபிள்ஸ்க்கு வேணும்னாலும் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
முக்கியமாக
முக்கியமாக இந்த டிப்ஸ் எல்லாமே பிகினர்ஸ் அண்ட் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.